சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவிருக்கின்றேன் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம் நிலைவாயில் என்பது நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று நமக்கு பிரதானமானது ஒன்று நம் இல்லத்தில் என்றால் நம் நிலைவாயில் ஆகும் அந்த நிலை வாசற்படி எப்பொழுதும் நாம் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் நிலை வாசற்படியில் கண்டிப்பாக மாவிலை தோரணங்கள் இல்லாமல் இருக்கக்கூடாது அது இருந்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாயம் நாம் கொண்டு வர வேண்டும் அந்த மாவிலையில் கண்டிப்பாக சந்தனம் குங்கு குங்குமம் அல்லது மஞ்சள் குங்குமம் வைத்து கட்ட வேண்டும் பதினொன்று அந்த மாதிரி நமது எண்ணிக்கையின் விகிதப்படி நாம் கட்டிக்கொள்ளலாம் அது மிக மிக முக்கியம் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் இதில் முக்கியமாக நிலைவாசலில் செய்ய வேண்டியது அப்படின்னா நம் நிலைவாசல்கு வாசற்படிக்கு மஞ்சள் குங்குமம் வைப்பதுண்டு அந்த மஞ்சள் குங்குமம் நாம் வைக்கும் பொழுது அதற்கு முன் இளநீர் அல்லது தேங்காய் அந்த தண்ணியில் நன்றாக அந்த நிலைப்படியை கீழிருந்து மேலாக நன்கு துடைக்க வேண்டும் அந்த இளநீர் கொண்டு துடைக்க வேண்டும் அந்த வாசற்படியை வாசற்படி என்பது நாம் எப்பொழுதும் அந்த நிலை வாசற்படியை மிதித்து உள்ளே வரக்கூடாது தாண்டி தான் வரணும் அந்த நிலை வாசற்படியில் கீழிருக்கும் இருக்கும் அந்த படி நம் கால்களில் படவே கூடாது தாண்டி வர வேண்டும் அது மிக மிக முக்கியம் அடுத்ததாக அந்த நிலை நிலைவாசற்படிக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கும் முன் வார ஒரு நாள் இளநீர் கொண்டு அதை நன்றாக துடைத்து சுத்தம் செய்து அந்த இளநீரில் பச்சை கற்பூரம் சேர்த்துக் கொள்ளலாம் லேசாக மஞ்சள் பொடி சேர்த்துக் கொள்ளலாம் சேர்த்து நன்றாக அந்த நிலைவாயிற்படியை துடைத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் இன்னும் வாசனை திரவியங்கள் இருந்தால் அதை இட்டு நாம் அந்த நிலைவாயிற்படிக்கு வைத்துக் கொள்ளலாம் இது வந்து மிகவும் நமக்கு தெய்வீக அனுகூலத்தையும் ஐஸ்வரியத்தையும் அள்ளி கொடுக்கும் என்பது செய்து பார்த்தால் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் இந்த இளநீர் கொண்டு நாம் இந்த செய்யும் முறை அடுத்ததாக அந்த நிலை மேல் ஒரு வெள்ளி கம்பி ஒன்று வலது வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமாக நீங்கள் ஒரு மெளிதாக ஒரு வெள்ளி கம்பி நீங்கள் கட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மென்மேலும் லட்சுமி கடாட்சம் நிலைத்து நிற்கும் எப்பொழுதுமே நிலைவாயிற்படி என்பது மரத்தில் ஆனது தான் இருக்கும் உட்டு உட்டுனால தான் இருக்கும் அந்த நிலைவாயில் இரும்பு என்பது சேர்க்கப்படாத ஒன்றாக இருக்கும் அதில் நீங்கள் அந்த உட்டு இருக்கு இல்லையா அந்த மேல் நிலைவாயில் அதில் வெள்ளி கம்பி உங்களுக்கு பெரிய செலவு ஒன்றும் ஆகாது மிகவும் குறைவான விலையாக தான் இருக்கும் அந்த வெள்ளி கம்பி வாங்கி நீங்கள் உங்களுடைய வலதுபுறத்திலிருந்து இடதுபுறமாக அந்த கம்பியை நீங்கள் கட்டிவிட வேண்டும் உங்கள் தலைக்கு மேல் இருக்க வேண்டும் அது யாருக்கும் வரும் வழியில் தலையில் தட்டாத அளவிற்கு யாருக்கும் தொந்தரவில்லாத வகையில் நீங்கள் அதை கட்டிவிட வேண்டும் இது எந்த வாயிற்படியாக இருந்தாலும் சரி கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு எந்த திசையாக இருப்பினும் இந்த வெள்ளி கம்பி ஒன்று உங்கள் வாயு நிலைவாயிற்படியில் இருப்பதினால் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும் அந்த வெள்ளி என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் ஏன் நம்ம இந்த வெள்ளியை அடிக்கடி குறிப்பிடுகின்றோம் என்றால் நீங்கள் நன்கு உணர வேண்டும் வெள்ளிக்கு நிறைய ஆகர்ஷணங்கள் இருக்கு தங்கத்தை விட அதிக ஆகர்ஷணம் கொண்டது இந்த வெள்ளி அந்த வெள்ளி நம் பூஜை அறையிலும் சரி நம் நிலைவாயிற்படியிலும் சரி நம் உடம்பிலும் சரி எங்கு இருந்தாலும் அதற்கு அதோட ஆகர்ஷணம் நன்கு வேலை செய்யும் நன்றாக இருக்கும் நமக்கும் அதனால தான் நம்ம இந்த முறை எளிய முறைதான் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள் இதை பயன்படுத்துவதினால் உங்களுக்கு நீண்ட நாள் கஷ்டங்கள் நீண்ட நாள் மன சஞ்சலங்கள் மன துன்பங்கள் அது எல்லாமே போய் உங்களுக்கு ஒரு சுபீட்சமான வாழ்வு வர ஆரம்பிக்கும் நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம் அடிக்கடி நிலைவாயிற்படியில் மனம் முகந்த அதாவது நிரம்பிய வாசனை நிரம்பிய நறுமணங்கள் நிறைந்த மலர் வைக்க நீங்கள் மறக்கவே மறக்காதீங்க கண்டிப்பாக நறுமணம் வீசும் மலர் நிலைவாயிற்படியில் கண்டிப்பாக இருக்க வேண்டும் உள்ள நம்ம நுழைஞ்ச உடனே நம்ம வாயிற்படி பழிச்சுன்னு இரு பழிச்சுன்னு இருந்தால் அந்த வீடு ரொம்பவே சுபீட்சமாக இருக்கும் என்பது திடமான நம்பிக்கை முன்னோர்கள் அந்த நிலைவாயிற்படிக்கு நிறைய சொல்லி வைத்திருக்கின்றார்கள் நம்ம நம்முடைய சேனலில் நிறைய நிலைவாயிற்படி பூஜை மாதம் ஒரு நாள் நிலைவாயிற்படிக்கு எப்படி பூஜை செய்வது என்றெல்லாம் இருக்கின்றது நீங்கள் பாருங்கள் அதற்கும் மேலாக இப்போ நம்ம சொன்ன இந்த செயல் உங்களுக்கு மிகவும் அபரிதமான பலனை கொடுக்கும் செய்து பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்